நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
சென்னை அயன்புரம் ஐயப்பன் ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் சிவபெருமான் சோமநாத சுவாமிக்கு ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. எல்லா சிவாலயங்களிலும் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் அன்னாபிஷேக வழிபாடு மிக பிரசித்தி பெற்றது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற ஒரு பழமொழி உண்டு. இதற்கான அர்த்தத்தை தேடும்போது உலகிற்கே படியளக்கும் சிவபெருமானின் மகிமையும் அன்னாபிஷேகத்தின் பின்னணியும் புரிந்தது. அன்னாபிஷேகத்தை அதாவது சோற்றை கண்டால் முக்தி கிட்டும் அதாவது சொர்க்கம் என்று அர்த்தமாகும். மேலும் அன்னாபிஷேக வழிபாட்டால் வீட்டிலும் நாட்டிலும் தானிய செழிப்பு ஏற்படும், உணவு தட்டுப்பாடு ஏற்படாது என்பது நம்பிக்கை. சென்னை அயன்புரம் ஐயப்பன் ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் சிவபெருமான் சோமநாத சுவாமிக்கு ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.